Triangle shape.
Hi hello, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாங்கள் பாருங்கள், வெயில் நேரத்தில் எங்கே கிளம்பிட்டோன்னா துணி துவைக்க தான்.
Finger.
அந்த பாருங்கள், ஏற்கனவே ஒரு அண்ணன் கூட துணி முன்னாடி போயிடுச்சு. நான் பின்னாடி வரேன். நான் துணி துவைக்க கிளம்பணும் குளத்துக்கு. என் பசங்களும் கிளம்புறாங்க. வெயில்டா வேணாண்டா, அங்கேயே இருங்க, வீட்டிலே இருங்கடானா கேட்கல. இதோ பாருங்க, சரி அவன் ஸ்கூல் பேக்லாம் இருக்குது, அதை அவன்கிட்ட கொடுத்துட்டேன். இந்த குட்டி பையன் மதிக்க மாட்டேன்றாங்க, என்ன பண்ணுறது?
போறாங்களே கோச்சிக்கலாம் கோச்சிக்கலாம்.
இந்த குட்டி பையன் மதிக்க மாட்டேன்றான். இந்த பாருங்க, எங்கள் ஊர் குட்டை இதான். பாருங்க, குளத்துக்கு தான் நம்ம துணி துவைக்க போகிறோம்.
என்ன
பாருங்க, வாசு ட்ரை பண்ண ட்ரையாங்கலாம் இது. ஓகே, இந்த பாருங்க, இதான் குளத்துக்கு போகிற வழி.
காசு வாங்கி
அது இருக்கு பாருங்க குளம்.
ஜெயிச்சுட்டாங்க.
பசங்களாம் மீன் பிடிக்கிறாங்க போல இருக்குது. ஆமாம், இதோ பாருங்க, வந்தாச்சு ஃபைனலி நம்ம குளத்துக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அம்மா செத்தப்பா எங்க?
வருவாங்க வருவாங்க, மாடு ஓட்டின்னு போக வந்திருக்காங்க. இதோ பாருங்க, இதோ ஒரு அணை கூட இருக்குங்களா, அதோ ஒரு அணை கூட, இதோ ஒரு அணை கூட. துணி நிறைய இருக்குது, அதனால குளத்துக்கு வந்தாச்சு. கம்மியாக இருந்தால் வீட்டிலே துவைச்சிக்குவோம், நிறைய இருந்ததுனால குளத்துக்கு வந்து விட்டோம். அதான் இப்போ பாருங்க, பசங்களாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
அம்மா இங்க பார்த்தலாம் மாடு கஷ்டப்பட்டு ஏன் கல்லுக்குள்ள
அதான் சின்ன அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் குளத்தை பாருங்கள். இதான் நம்ம ஊர் குளம். நல்லா இருக்குங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஒரு விஷயம் ஹைப் பண்ணுங்கள். ஓகேங்களா?
பத்துல இருந்து மீன் பிடிக்கிறாங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.